நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு அற்புதமான மகான் இந்தியாவில் பிறந்து உலகத்திற்கு ஒரு ஸ்டேட்மேன் ஆக ஒரு பொலிட்டிகல் லீடராக வந்த ஒரு மனிதர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் அவருடைய நூற்றாண்டு விழா இன்றிலிருந்து ஆரம்பமாக இருக்கிறது தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆண்டு முழுவதுமே அடல் பிகாரி வாஜ்பாய் அவனுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட இருக்கின்றோம் முதல் நிகழ்வாக சென்னையில் ஒரு லட்சம் பெண் குழந்தைகள் பத்து வயசு கீழே பத்து வயசு கீழே இருக்கக்கூடிய ஒரு லட்சம் பெண் குழந்தைகளுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிய கொண்டு வந்திருக்கக்கூடிய சுகன்யா சமிருதி திட்டம் நாம த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிற பெயரில் நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு இதை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம் இந்த ஓராண்டில் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் பெண் குழந்தைகள் பத்து வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு முதல் தவணையாக ஆயிரம் ரூபாயை செலுத்தி அந்த குழந்தைகள் அடுத்த பதினைந்து ஆண்டுகள் இப்போ இருந்து அடுத்த பதினைந்து ஆண்டுகள் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஒரு ஆண்டும் இருநூற்றி ஐம்பதுலருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் உள்ளே போடலாம் எட்டு சதவீதம் வட்டி கிடைக்கும் இருபத்தி ஓரு ஆண்டுகள் அக்கௌண்ட் ஆரம்பித்ததுலேருந்து இருபத்தி ஓரு ஆண்டுகள் முடிந்த பிறகு அவங்களுக்கு அந்த வைப்பு நிதி லம்சமாக கிடைக்கும் அந்த ஒரு லட்சம் குழந்தைகளுக்கான இதுவரை செல்வ மகள் சேம்பு திட்டத்தில் பங்கேற்காத பங்கு பெறாத குழந்தைகளுக்கு முதல் தவணையை இன்று கட்ட ஆரம்பித்திருக்கின்றோம் தமிழகம் முழுவதும் நிச்சயமாக இதை செய்ய இருக்கின்றோம் நிச்சயமாக நம்முடைய தொண்டர்கள் செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்குது ஆக்கப்பூர்வமாக செய்யணும் வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம் வாஜ்பாயை பத்தி எல்லோருக்குமே தெரியும் நிறைய நம்முடைய தலைவர்கள் பேசி இருக்கிறாங்க பத்திரிகை நண்பர்கள் அதை பார்த்துருக்கிறீங்க அவருடைய புகழ் இன்னும் தலைந்தோங்கி அடுத்த தலைமுறைக்கும் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருக்குங்கன்னா கேள்வங்க அண்ணா இன்னைக்கு எப்பொழுதுமே நாம் எப்படி சொல்லுவோம்னா தமிழ்நாட்டில் கேட்காத விஷயங்கள்லாம் கடந்த மூன்று ஆண்டுகளாக கேட்க ஆரம்பித்திருக்கின்றோம் அதாவது கேங் ரேப் நிர்பயா போன்ற ஒரு கேங் ரேப்பை முதல்ல கேள்விப்பட்டோம் பட்டி தொட்டி கிராமத்தில் எல்லாம் பாலியல் வன்முறைய கேள்விப்பட ஆரம்பித்தோம் அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற சென்னையில் மோஸ்ட் செக்யூரான ஒரு ஸ்பேஸ் இன்னைக்கு சென்னையில் பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகம் நம்ம சொல்கிறோம் இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நேற்று இரவு இருபத்தி நான்காம் தேதி இரவு ஒரு சகோதரன் ஒரு மாணவி அவர்கள் இருவருமே நள்ளிரவில் அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிருக்கக்கூடிய அந்த உட்டட் ஏரியா அதாவது மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் தனிமையில் பேசி கொண்டிருந்த பொழுது மர்ம நபர்கள் இரண்டு பேர் வந்து அந்த மாணவனை அடித்து சென்றுவிட்டு நான்காவது ஆண்டு படிக்கக்கூடிய மாணவனை இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த மாணவியை கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு இருக்கின்றார்கள் உடல் காயத்தோடு தமிழ்நாட்டில் இதுவரை நம்ம கேட்காது இருந்த எல்லா விஷயத்தையும் கேட்க என்ன ரத்தம் கொதிக்கிறது ஒரு ஒரு தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்துல மைய புள்ளியில அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள சாதாரண நம்முடைய குழந்தைகளுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க அதை விட அதிர்ச்சி விட்டக்கூடிய தகவல் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி டிவி பழுதடைந்திருக்கிறது எந்த சிசிடிவியும் வேலை அப்படின்னு இன்னொரு அதிர்ச்சியான தகவலை சொல்றாங்க மழை ஆரம்பகால தடவியல் தேவையான முதலமைச்சர் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களா காவல்துறையை கையில் வச்சிருக்கிறாங்க ஒரு ஒரு குற்றமும் அடுத்து நடக்கக்கூடிய குற்றத்தை பார்க்கும் பொழுது முன்னால் நடந்த குற்றம் அதிர்ச்சி அளிப்பதாக இந்த குற்றத்தை பார்க்கும் பொழுது இதற்கு முன்பு அதிர்ச்சி அளிச்சது அதிர்ச்சி இல்லை அப்படி ஒன்றொரு குற்றமும் போட்டி போட்டுக்கொண்டு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது செத்துவிட்டது சட்டம் ஒழுங்கு என்பது தீவிரவாதிகளுக்காக இருக்கட்டும் ரவுடிகளாக இருக்கட்டும் எந்த குற்றம் செய்யக்கூடிய கூட ஒரு பயத்தை ஏற்படாத ஒரு சட்டம் ஒழுங்கு நம்ம வச்சிருக்கோம் நான் பல முறை சொல்லி கொண்டிருக்கின்றேன் காவல்துறையில் அரசியலை கலந்துட்டீங்க அதனால காவல்துறை செயலிழந்து இருக்கிறது அதற்கு ஒரு உதாரணம் இன்னைக்கு அதனால் தயவு செய்து முதலமைச்சர் நான் கேட்டுக்கிறேன் முதலும் கடைசியமா அது இருக்கட்டும் முதலும் கடைசியமா மிக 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 கடுமையான நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ இல்லை எடுங்க மிக கடுமையான நடவடிக்கை அடுத்து இது போன்ற ஒரு குற்றத்தை அந்த கல்லூரி மாணவி தன்னுடைய சொந்த இடத்துக்குள்ள படிக்கக்கூடிய இடத்துக்குள்ள கல்லூரி வளாகத்திற்குள்ள அந்த கல்லூரி மாணவி இரண்டு பேர் கையவர்கள் இது போன்ற பலாத்காரம் செய்திருக்கிறாங்க அப்படின்னா என்ன ஒரு தைரியம் இருக்கணும் அதனால் என்ன சொல்வதென்று எங்களுக்கும் தெரியவில்லை செயலந்து இருக்கக்கூடிய தமிழக அரசு இனியாவது கொஞ்சமாவது தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய ஒரே விருப்பமாக இருக்கிறது அது நடக்கும் என்று ஆண்டவனை நம்புகின்றோம் வேண்டுகின்றோம் அமைச்சரை சந்தித்த பிறகு நம்ம தமிழ் நண்பர்களை தமிழ் பத்திரிகையாளர்கள் எந்த தேதியில மத்திய அரசு மாநில அரசு கடிதம் எழுதினாங்க எந்த தேதியில மாநில அரசு மத்திய அரசுக்கு பதில் சொன்னாங்க எங்கேயும் கூட எதிர்க்கவில்லை அதன் பிறகு டெண்டர் போடும் பொழுது எதிர்க்கல பத்து மாசம் கழிச்சு டெண்டர் வந்த போது எதிர்க்கிறாங்க நம்ம சொன்னோம் அதெல்லாம் அன்னைக்கே நம்ம சொன்னோங்கண்ணா மத்திய அரசு ஒரு பெரிய செய்தி குறிப்பா சொல்லி ஆச்சரியம் என்னன்னா மத்திய அரசை பொறுத்தவரை இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இறங்கி இருக்கிறாங்க அதாவது லெட்டர் ஆஃப் இன்டென்ட் அதாவது மத்திய அரசை பொறுத்தவரை டெண்டர் கூப்பிடுறதுக்கு மட்டும்தான் நாங்க அத்தாரிட்டி இதிலிருந்து வரக்கூடிய ஒரு ரூபாய் வருமானம் மத்திய அரசுக்கு வராது நல்லா புரிஞ்சுக்கணும் ஒரு ரூபாய் மத்திய அரசுக்கு வருமானம் இல்லை மாநில அரசுக்கு லோக்கல் பஞ்சாயத்துக்கு வருமானம் லெட்டர் ஆஃப் இன்டென்ட் கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசு அந்த லெட்டர் ஆஃப் இன்டென்ட் கொடுத்த பிறகு ஃபைனல் மைனிங் லீஸ் கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசு அதனால மத்திய அரசு நாங்க கோரி இருக்கக்கூடிய டெண்டரை இன்னைக்கு நாங்க நிறுத்தி வைக்கிறோம் மாநில அரசு இதற்கு மேல எதுவும் செயல்படாதீங்க அப்படிங்கிற தெல்ல தெளிவா சொல்லி அதனால இன்னையாவது நான் மாநில அரசு கேட்கறது அடுத்த இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பிரச்சனையா ஒருவேளை மத்திய அரசு வரணும் ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அந்த பகுதி வேற நம்முடைய தொல்பொருள் பகுதியா இருக்கும் தொல்லியல் பகுதியா இருக்கும் பண்டை தமிழர்கள் சமண தமிழர்கள் வாழ்ந்த பகுதியா இருக்கும் அப்படி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு முதலிய சொல்லுங்க இவ்வளவு பிரச்சனை ஆர்ப்பாட்டம் சாதாரண பொதுமக்களை கொண்டு வந்து வீதியிலே நிறுத்தி அது இந்திய அளவுக்கு பேசும் பொருளாக்கி எதுவுமே நான் செய்யல அப்படிங்கிற மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்க மத்திய அரசு தன்னுடைய கடமையை செய்து இருக்கின்றார்கள் நாம எல்லாம் கேட்டது கிணங்க பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேட்டீங்க மக்கள் கேட்டாங்க எல்லாரும் கேட்டாங்க மாநில அரசு இனியாவது தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் சரி अमित சார் வந்து மத்திய என்ன अमित அவர்களுடைய தேதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லைங்கண்ணா என்ன நான் காலையில கூட அவங்களுடைய அலுவலகத்த நான் செக் பண்ணேன் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு முப்பது என்ன பாசிபிலிட்டி இருக்கு எப்படி இருக்குன்னு அதனால் விரைவில் அமித்ஷா ஜி அவங்க வர்றாங்க இந்த மாற்று கருத்தும் இல்லை இன்னைக்கு கருப்பு கொடி காட்டுறவங்க காட்டுட்டோம் ஏன்னா நாங்கள் போலீஸ் கிடையாதுங்கண்ணா பாரதிய ஜனதா கட்சியில் நாங்கள் காவலர்களாக நாங்கள் யூனிஃபார்ம் போட்டு யார் ரோட்டுக்கு வர முடியாது அதனால் நீங்கள் யாரெல்லாம் என்னெல்லாம் அட்டுழியம் பண்ணுமோ நீங்கள் ரோட்டுக்கு வந்து பண்ணுங்க மாநில அரசு சட்டம் ஒழுங்கு அவர்களுடைய கையில் இருக்கு அமித்ஷா அவர்களை பொறுத்தவரை அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயத்திற்கு இந்தியா முழுவதுமே மக்கள் எல்லோருமே சொல்வது அவர் எதுவும் தப்பாலாம் பேசலைங்க தப்பாக இவர்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் வேண்டுமென்றே தப்பாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் அதனால் அமித்ஷாஜி அவர்களுடைய பாராளுமன்ற பேச்சுக்கு பிறகு பாரத் ரத்னா அண்ணல் அம்பேத்கர் ஐயாவிற்கு எந்த அளவுக்கு கொடூரத்தை காங்கிரஸ் ஆட்சி இழைத்திருக்கின்றார்கள் புதிய புதிய தகவல் தினமும் வெளியே வருது என்சிஆர்டி புக்கில் நேரு அவர்கள் சாட்டையை வைத்து சுழற்றிய காட்சி பார்க்கறோம் பார்க்கிறோம் இதனால் நமக்கு தெரியாது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து எதற்காக முதல் கேபினட்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு வெளியே வந்தாங்க இதை பத்தி பாரத ரத்னா விருது கொடுக்கவே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் புதிய புதிய தகவல்கள் வருகின்ற பொழுது காங்கிரஸே யோசிக்கிறாங்க எதற்காக இந்த பிரச்சனை நாம ஆரம்பிச்சோம் அப்படி ஆனால் நீங்க கருப்பு பேரணி கருப்பு சட்டை நீங்க வந்து கொடியெல்லாம் எடுத்துட்டு வாங்க இன்னும் புதிய தகவல் வெளியே வரத்தான் போகுது எப்படியெல்லாம் காங்கிரஸ் கட்சி அண்ணல் அம்பேத்கர் ஐயாவிற்கு நீங்கள் மரியாதை கொடுக்கவில்லை அவமானப்படுத்தி இன்னும் நாங்கள் டெய்லி சொல்லிக்கிட்டே தான் இருப்போம் நீங்க பாராளுமன்றத்தில் பிரச்சனை ஆரம்பித்த பிறகுதான் இவ்வளவு தகவல் வெளியே வந்திருக்கு இன்னும் புதிய தகவல் நாங்கள் கொண்டு வரோம் ஆனால் யாரு வேண்டுமானாலும் செய்யட்டும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தலைவர் எங்கே வருவதற்கும் அவருக்கு உரிமை இருக்கு இந்த மாதிரி நான் பண்றேன்னு யாராச்சும் தமிழ்நாட்டில் சொன்னா தான் உறுதியாக அமித்ஷாஜி வருவாங்க என கூட ஒரு பெரிய பயம் என்ன ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய மனிதர் நான் இரண்டு தினங்களுக்கு முன்பு அவருடைய இல்லத்திற்கு சென்று சந்தித்த பொழுது எல்லா முக்கியமான நபர்கள் இருந்தாங்க நேரம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்று பார்த்தாங்க ஒரே பயம் இவ்வளவு பிஸியா இருக்கக்கூடிய மனிதர் தமிழ்நாட்டில் அவருடைய கருத்துல இந்த கட்சி அலுவலகத்தை திறக்க வேண்டும் என்பது தொண்டர்களுடைய விருப்பம் திருவண்ணாமலை ராமநாதபுரம் கோயம்புத்தூர் எல்லாம் அதனால நீங்க தயவு செஞ்சு இந்த கருப்பு கொணி ஆர்ப்பாட்டம் மன்றம் சொல்லுங்க

அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும் ஒரு கொள்கையை வச்சிருக்கிறாங்க எல்லா கட்சிக்கும் அந்த கொள்கையை அடைய வேண்டும் என்கின்ற விருப்பம் இருக்கும் நேற்று என்ன சொல்லியிருக்கிறாங்க மதிப்புக்குரிய மருத்துவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயா பேசும் இதுதான் எங்களுடைய ஹையஸ்ட் எண்ட் ஆஃப் பொலிட்டிக்கல் ஜேர்னி இந்த சமுதாயத்திற்கு நீங்க மதிப்பு மரியாதையும் கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க அதெல்லாம் எதுவும் தவறா பார்க்கலீங்கன்னா நாங்களும் சொல்வது ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் எல்லா ஜாதிகளுக்கும் விகிதாச்சார அடிப்படையில் பண்ணுங்கன்னு தான் நாங்களும் சொல்லி கொண்டு இருக்கின்றோம் அதனால் அவர்கள் சொன்னதில் எந்த தவறும் கிடையாதுங்கண்ணா ஆனா ஒரு பக்கம் திமுகவை பொறுத்தவரை பிள்ளையும் கிள்ளிட்டு தொட்டலையும் ஆட்டுறாங்க நேற்றே சொன்னோம் குலசேகரன் கமிஷன் அவங்க என்கொயரி ரிப்போர்ட்டு ஆறு மாசம்தான் கேட்டாங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கையில காசு சர்வே இருக்கும் இன்னைக்கு நம்ம கையில காசு சர்வே இருக்கும் இன்னைக்கு நம்ம முடிவெடுக்கலாம் அதனால் திமுக அரசில் இருக்கிறாங்க இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் எல்லா சமுதாயத்திற்கும் நியாயம் வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி விரும்புகின்றோம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அவர்களும் இன்றைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கேட்பதில் எந்த தவறும் இல்லை விகிதாச்சார அடிப்படையில் நடத்தி ஜாரி வாரியா கொடுத்த மாதிரியே வந்து செல்லுபடி ஆகாம அரசுக்கு அதிகாரம் கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி தடை செய்யவில்லை மத்திய அரசு தடை செய்யல கோர்ட்ல தடை பண்ணிருக்கிறாங்க கோர்ட் இங்க எங்கேயுமே மத்திய அரசு எங்கேயும் சொல்லல நீங்க சென்சஸ் நடத்தக்கூடாது என்று மத்திய அரசு சொல்லல ஒருவேளை சென்சஸ் நடத்தினீங்கன்னா அது பொருந்தாதுன்னு நாம் எங்கேயுமே சொல்லிங்கன்னா கர்நாடகாவில் சென்சஸ் நடத்திட்டாங்க ஆனால் காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்கன்னா கமிஷன் ரிப்போர்ட்டை திருடிட்டாங்க எங்களால் பப்ளிஷ் பண்ண முடியலைங்கிறாங்க இந்தியா முழுவதும் பிரச்சனை தான் அதனால இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய சில தீர்ப்புகள் இருக்கு தமிழ்நாட்டுக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க எந்த ஆதாரத்தில் கொடுத்துருக்கீங்க வேகமாக ஒரு காசு சென்சஸ் நடத்துங்க மாநில அரசுக்கு தான் சொன்னாங்க உச்ச மத்திய அரசுக்கு சொல்லல நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்களும் ஆதரிக்கிறோம் நடத்துங்க விகிதாச்சார அடிப்படையில் எல்லா சமுதாயத்தையும் முன்னெடுத்துட்டு போகலாம் நீங்க மத்திய அரசு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை சென்சஸ் நடத்துவாங்க மத்திய அரசு குறிப்பாக ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல காசு கைவிட்டுட்டாங்க ஏன்னா நீங்க காசு சர்வே கடைசியா யூபிஏ நடத்தி என்னாச்சுன்னு எல்லோருக்குமே தெரியும் ஒரு மத்திய அரசு ஒரு காசு சர்வே நடத்தி காசு சர்வேல வந்திருக்கக்கூடிய ஜாதிகள் உண்மையான ஜாதிகளை விட நூத்தி மடங்கு அதிகம் எல்லோருக்குமே குழப்பம் ஓபிசி சமுதாயத்தை வழி நூறு மடங்கு மக்கள் நான் இந்த ஓபிசின்னு சொல்லியிருக்காங்க சர்வே மாநில அரசை சார்ந்தவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இவங்கெல்லாம் போய் தான் சென்சஸ் எடுக்கிறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் நீங்க சென்சஸ் நடத்துவதற்கு தடை செய்தது யாருன்னு நீங்க சொல்லணும் மத்திய அரசு எங்கேயா தடை பண்ணிருக்கிறோமா உள்துறை அமைச்சர் கீழ ரெஜிஸ்டர் ஆஃப் சென்சஸ் வர்றாங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களா இல்ல நாங்க சொன்னோமா நாங்க அதை எதிர்க்கிறோமா குலசேகரன் கமிஷன் கொடுத்தாங்க ஏன் முதலமைச்சர் அவர்கள் அது எக்ஸ்டென்ஷன் கொடுக்கல ஆறே மாசம் தானே கேட்டாங்க வேலையை முடிச்சுட்டாங்களே ஏன் கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசு நடத்துறாங்க அங்கே பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடாது என்று சொன்னமா நடத்தினவங்க இன்னைக்கு தொலைஞ்சு வச்சுக்கிறாங்க அதற்கு பொறுப்பு நாங்கள் இல்லை அதனால் முதலமைச்சர் அவர்கள் மக்களை குழப்புவதை விட்டுவிட்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்று விரும்பும் ஆனா ஒரே நிமிஷம்

இந்தியாவை பொறுத்தவரை முக்கியமான இடத்திற்கு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு துறையில் இருந்த உயரதிகாரிகள் இன்னைக்கு ஆளுநராக தமிழ்நாட்டுக்கும் அதே போல டெபிடி என் ஐபி ல நீண்ட காலம் பணியில் இருந்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்திருக்கிறாங்க நிச்சயமா முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் காவல்துறையில் இருந்திருக்கிறாங்க ஐபி ல இருந்திருக்கிறாங்க அவருடைய பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் இஸ் நாட் அ பொலிட்டிக்கல் கவர்னர் ஒரு அரசியல்வாதியாக இருந்து ஆளுநராக வரல இஸ் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் அதனால் நிச்சயமாக அவருக்கு ஒரு பார்வை இருக்கத்தான் செய்யும் என்பது என்னுடைய நம்பிக்கை ஏன்னா நான் ஆளுநர்ட்டதை பற்றி பேசலைங்கன்னா அவரும் இதை பற்றி என்கிட்ட சொல்லலை அதனால் ஆளுநர் அவரை பொறுத்தவரை அவருடைய கோணத்தில் என்ன பார்க்குறாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் சைனாவுடைய அச்சுறுத்தல் இருக்குது காரணம் இலங்கையில் வந்திருக்கக்கூடிய அரசு அங்கே சைனா ஏற்படுத்திருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் ஒரு பக்கம் ஏன்னா கடல் பகுதியிலேருந்து இருபத்தொரு நாட்டுகள் மைலில் இருக்குது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடலோர பகுதி தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது பார்க்குறோம் ஐஎஸ்ஐஎஸ் சித்தாந்தம் பரவி இருப்பதை பார்க்குறோம் தீவிரவாத சித்தாந்தம் அதையெல்லாம் தாண்டி உள்ள இருக்கக்கூடிய லார் ஆர்டர் பிரச்சனைகளை பார்க்குறோம் அதனால் ஆளுரை பொறுத்தவரை என்ன சொல்லியிருப்பாங்கன்னு தெரிலீங்கன்னா பட் அவர் லார் ஆர்டர் பெர்ஸ்பெக்டிவ்வில் பார்ப்பதற்கு அவருக்கு முழு தகுதி இருக்குது என்பதான் என்னுடைய கருத்துங்கண்ணா ஆனால் இந்த அதிகாரி ஆனால் இது வந்து நிறைய மர்ம முடிச்சுக்கலங்கண்ணா நீதிபதி அவர்கள் ஒருவர் நான் விசாரிக்க மாட்டேன் என்று வெளியே போயிருக்கிறாங்க அந்த வழக்கில் இருந்த அதிகாரிகள் இன்னைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் அதை விசாரித்த ஒரு அதிகாரி கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காங்க நினைக்கிறேன் அதனால ஏகப்பட்ட மர்ம முடிச்சுக்கள் அதனால் இது மாநில அரசு இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு கையில் இருக்கக்கூடிய டிஜிபி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும் ஏன்னா ஒரு ஒரு நாளுமே இந்த அரசு ஜாஃபர் சாதி கேஸை பொறுத்தவரை அரசின் மீது சந்தேகம் வலுவடைந்து கொண்டே இருக்கிறது அதனால் டிஜிபி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து என்ன நடக்குதுன்னு முதல்ல பண்ணுறாங்கன்னா ஏன் பண்றாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒருத்தர் சிறையில் இருக்கார் இன்னைக்கு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஏன் இருக்கிறாங்க டெப்டேஷன்ல போன ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அதிகாரிகள் அதை டிஜிபி அவர்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய அண்ணா நான் எதிர்பார்ப்பு ரொம்ப தெளிவா சொன்னேங்கண்ணா இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க நீங்க ஆச்சரியம் ஒரு வருஷம் இருக்க போறீங்க நீங்க இன்னைக்கு செய்யுங்க நாங்க அரசியலே செய்யல நாங்கள் எலெக்ஷன்லயே நிக்கல நாங்க எம்எல்ஏ எலெக்ஷன்லயே நிக்கலிங்கறாங்க இதை விட தெளிவா அப்படி சொல்றது கண்ணா அது அவருடைய கொள்கை நாங்க 2026 தேர்தல்லயே போட்டி போடலிங்கறாங்க அதான் நிபந்தனையற்ற ஒரு ஆதரவுங்கிறது இதை விட தெளிவா சொல்றோமா அவங்களுடைய கொள்கையை அவங்க பிரகடனப்படுத்துறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை நாங்கள் சொல்லி கொண்டிருக்கின்றோம் அதான் முதல்ல சொல்லிட்டேன்னா அவங்க சொல்வதில் எந்த தவறும் இல்லை காரணம் அவர்கள் அரசியல் பயணத்திலே இது உச்சபட்ச ஒரு விஷயமாக அவங்க பாக்குறாங்க நாங்கள் சொல்வது விகிதாச்சார அடிப்படையில் எல்லா சமுதாயத்திற்கும் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் எதிர்பார்ப்பு